விசுவாசமா இருக்கிறவன் மேல தேவனாகிய கர்த்தர் ரொம்ப பொறுப்பேத்துக்கிறாரு. அல்லேலூயா. எப்படி ஏத்துக்கிறாரு? ரொம்ப பொறுப்பு எடுத்துக்கிறாரு. உட்கார்தல் அறிகிறாராம், எழுந்துதல் அறிகிறாராம், தூரத்திலிருந்து யோசனைகளை அறிகிறாராம். அல்லேலூயா. இருளா இருந்தாக்கா என்ன பண்ணிடுறாரா? நீ போற பாதை இருளா இருந்தா அவருடைய வசனமே உன் கால்களுக்கு தீபமா மாறிதான். ஆமென். பைபிள் வந்து ரொம்ப விசேஷமானது, விலையேற பெற்ற ஒன்று. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கை இதுலயே அடங்கி இருக்கிறது. ஆமென். பொல்லாதவன் நமக்கு எப்பொழுதும் அம்ப வச்சு காத்து நேக்கிறான். எல்லார் மேல விடுறதுக்காக அம்ப வச்சு காத்து நேக்கிறான். வேதவசனம் தெளிவா தெளிவா ரொம்ப தெளிவா சொல்லுது, அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும். ஆமென், அல்லேலூயா. அவன் எவ்வளவுதான் விட்டாலும் நான் வசனத்துல நிலைத்திருக்கும் பொழுது இந்த வசனம் எனக்கு ஒரு கேடகமா நிக்குது. முன்னாடி எனக்கு ஒரு கேடகமா நிக்குது. எனக்கு ஒரு சோதனையா நான் தேவனை நோக்கி பார்த்து ஆறுதல் அடைகிறேன். ஆண்டவரே, இந்த சோதனை எல்லாம் நல்லதுக்கு ஆண்டவரே, இதெல்லாம் நல்லதுக்கப்பா, நான் நல்லதுக்காக எடுத்துக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. அவனுடைய விசுவாசம் எப்படி இருக்குது பாத்தீங்கன்னாக்கா, ஆண்டவர் என்ன பண்றாரு? கடைசி நாள்ல பேசுறாரு. விசுவாசி மேல அதிக அக்கறையை தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கிறாரு. அல்லேலூயா, ஆமென். இதெல்லாம் எதனால வரும்னு சொன்னா, நீ நிச்சயமா வேத வசனத்தை வாசிக்கணும். ஆமென். வேதத்தை வாசிச்சாதான் அது உங்ககிட்ட பேசும். ஆண்டவர் உங்ககிட்ட பேசவே இல்லைன்னா நீங்க எப்படி வாழ்க்கையில நடக்க முடியும்? பேசினா தானே. அல்லேலூயா.